ஹலோ நண்பர்களே, 1.5 லட்சம் வெளிநாட்டவர்களுக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுது. உறக்கத்தில் இருக்கக்கூடிய அனைவரையுமே எழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். குவைத்தில் ஆபாச புகைப்படம், ஆபாச எஸ்எம்எஸ் அனுப்பி குவைத்தி ஒருத்தர் தொல்லை பண்ணியிருக்காரு. அவருக்கு சிறப்பான கவனிப்பு வந்து குவைத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நிறையா முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இருந்துக்கிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு நபர் ஆபாசமான புகைப்படங்கள் ஆபாசமாக வந்து டைப் பண்ணி ஒரு பெண்மணிக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இது குவைத்தை பொறுத்த வரைக்கும் மினிஸ்ட்ரி லெவலில் பெரிய பிரச்சனையை வந்து தற்பொழுது ஏற்படுத்தி அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் ஒரு குவைத்தி, 33 வயசு குவைத்தி. அவர் குவைத்தில் இன்னொரு கவர்மெண்ட் ஏஜென்சியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு இந்த மெசேஜை வந்து அனுப்பியிருக்காங்க. தற்பொழுது அவர் உள்ளதிக்கு வச்சு நல்லா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிறவங்க ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் அதே போல் குவைத்தினுடைய கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை தொடர்ந்து வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் சின்னதாக தப்பு செஞ்சால் கூட உங்களுடைய நம்பரு, உங்களுடைய ஐபி அட்ரஸை வச்சு உடனடியாக அவங்கள தூக்கி ஜெயிலுக்குள்ளே போட்டுருவாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காமல் இன்னும் 1.5 லட்சம் வெளிநாட்டவர்கள் இருக்கிறதா குவைத் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. 16,000 குவைத்திகளுமே வந்து இருக்கிறாங்க. எல்லாருமே சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 31ஆம் தேதி தான் கடைசி நாள். என்ன காரணம்னா, இப்போ வந்து காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் அந்த பயோமெட்ரிக் சென்டர்ஸ் வந்து ஓப்பனில் இருக்குது. ஆனால் இந்த ஜனவரி 31ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா அது செயல்படாது. காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து 2 மணி வரைக்கும் மட்டும்தான் திறந்திருக்கும் அப்படின்ட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து நோன்பும் வந்து வருது. இன்னும் ஒரு மாதம்தான் ஊடால இருக்குது. அந்த நோன்பு டயத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ்லாம் வந்து குறைச்சிருவாங்க. அதற்கு பிறகு எடுப்பதில் ரொம்ப சிரமம் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நாளைக்கு 10,000 நபர்கள் எடுப்பதற்கான கெப்பாசிட்டியோட குவைத் கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையுமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஜனவரி 31ஆம் தேதிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப கம்மியான நபர்களுக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப கவனமாக இந்த 1,50,000 நபர்களும் அந்த பயோமெட்ரிக்கை முடிப்பதற்கான வேலையை பாருங்கள். இதில் பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஊருக்கு போக முடியாது. பயோமெட்ரிக்கை கம்ப்ளீட் பண்ணாமல் நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போனீங்கன்னா பயோமெட்ரிக்கை முடிச்சுட்டு வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பயோமெட்ரிக்கை சீக்கிரமாக எடுக்க பாருங்கள். அடுத்த செய்தி, பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில் 1 வருடம் 2 மாதம் போர் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கூட குண்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த போரை வந்து நிறுத்துவதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதா அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் கத்தார் மற்றும் UAE இதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிச்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஹமாஸிடம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை விடுவிப்பது, அதே போல் அந்த காசா மற்றும் பலஸ்தீனில் ஏற்கனவே இருந்த ஒப்பந்தங்களின்படி அங்கே அமைதியான ஒரு சூழல் நிலவுவதற்கும் மறுகட்டமைப்பை காசா பகுதியில் செய்வதற்குமான ஒப்பந்தமாக இது இருக்கும். இதற்கு பிறகு அந்த இடங்களில் போர் அப்படிங்கிறது நடக்காதது மாதிரியான ஒரு ஒப்பந்தமாக இது இருக்கும் அப்படின்ட்டு யூஎஸ் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவிற்கு சாத்தியப்படும் அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் நடந்தால் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் பலஸ்தீனில் அமைதி நிலவுவதற்கு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். அதே போல் யூஎஸ் மற்றும் கத்தார் UAE நாட்டிற்கு குவைத் கவர்மெண்ட் வந்து நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. விரைவிலேயே ஒரு நல்ல செய்தி எதிர்பார்த்து காத்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.